தனுசு ராசி நட்சத்திரங்கள். தனுசு ராசி என்பது ஞானத்தின், சத்தியத்தின் மற்றும் விரிவாக்கத்தின் ராசி. இந்த ராசியில் மூன்று ஆன்மீக நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம். அவை முற்போக்கு சிந்தனை, ஆன்ம விழிப்பு மற்றும் சக்தி வாய்ந்த இலட்சியங்களை பிரதிபலிக்கின்றன. இந்த மூன்றின் தெய்வீகக் கதைகளை இப்போது உங்களுடன் பகிர்கிறேன். மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தின் மாயக்கதை. ஏதாவது உயரும் முன் ஏதாவது வேரோடு பிடுங்கப்பட வேண்டும். உண்மை பேசப்படுவதற்கு முன் பொய் அழிக்கப்பட வேண்டும். அந்த சக்தியே மூலம். நிர்ருதி அழிக்கும் சக்தியின் தெய்வீகத் தோழி. அவரால் உருவானது மூல நட்சத்திரம். இது மேற்பரப்பை அலங்கரிக்காது. இது நேராக வேருக்குச் செல்வது. மறைக்கப்பட்டவற்றை, மிரட்டப்படும் உணர்வுகளை முழுமையாக எதிர்கொள்ளும் தைரியம் கொண்டது. இது ஆழமான மாற்றத்தின் நட்சத்திரம். அது இழிவுகளை கிழிக்கிறது, அருளுடன், ஆனால் தீவிர நோக்கத்துடன். நிர்ருதி இதற்கு இருள் வழியாக நடக்கும் தைரியத்தை அளிக்கிறாள். அது அழிப்பதற்காக அல்ல, மெய்யை வெளிக்கொணர்வதற்காக. முனிவர்கள் கேட்டனர், நீ மற்றவர்கள் பயப்படும் இடங்களுக்கு ஏன் செல்கிறாய்? மூலம் பதிலளிக்கிறது, ஏனெனில் உண்மை வெறும் நிலத்தில் மட்டுமே வளரக்கூடும். நான் பொய்களை அகற்றுகிறேன், ஆன்மா முதன்முறையாக சுவாசிக்க. இவ்வாறு மூல நட்சத்திரமானது ஆன்மீக வீரர்களுக்கும் பயமின்றி மெய்யை தேடுவோருக்கும் ஒரு ஒளிக்கதிராக ஆனது. அழிவு என்பது முடிவல்ல, அது உண்மையின் ஆரம்பம். மூல நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: ஒன்றாக கட்டிய வேர்கள், ஆழம், பிணைப்பு, மூலபுருஷம், தெய்வம். நிர்ருதி, அழிவின், மாற்றத்தின், உண்மையின் தெய்வம். ஆட்சி கிரகம்: கேது, விதிவிலக்கு, மோட்சம், முன்னிலை. தோற்றங்கள்: பொய்களை அகற்றுதல், வேர்மூல மாற்றம், ஆன்மீக விழிப்பு, குணம். தாமசிகம், உள்முகம், உண்மையைத் தேடும், சுத்திகரிப்பு. பூர்வாடம் நட்சத்திரம். பூர்வாடம் வெல்ல முடியாத அலை, உள்ளார்ந்த வெற்றி. ஓர் ஒளி பிரகாசிக்க வேண்டுமெனில் அது முதலில் தீட்டப்பட்டு பொலிவூட்டப்பட வேண்டும். இதயம் வெல்ல வேண்டுமெனில் அகந்தை கரைய வேண்டும். அந்த சக்தியே பூர்வாடம். அபஸ் எனும் விண்ணுலக நீர்த்தேவியின் அருளால் உருவானது. பூர்வாடம் சத்தமில்லாமல் போராடாது. அது தடை மறுத்து ஓடும் நீர் போல மென்மையாகவும் உறுதியாகவும் வெற்றி பெறும். அது சந்தேகங்களை கழுவுகிறது. அது அகந்தையை சுத்திகரிக்கிறது. அது ஆன்மாவை அறியாத உள்முனைகளுக்குள் அழைத்துச் செல்கிறது. இது உள்ளார்ந்த மாற்றமும் உண்மையான வெற்றியும் தரும் நட்சத்திரம். இதன் வெற்றி பிறர் மீது அல்ல, மாயை மீதும், தடைகள் மீதும், பயம் மீதும். அபஸ் பூர்வாடத்திற்கு மென்மையான வெற்றியை அளிக்கிறார். அதிகாரத்தால் அல்ல, ஆழமான உணர்வுகளால்.
முனிவர்கள் கேட்டனர், தோல்வி தெரிந்த பாதையில் நீ ஏன் செல்கிறாய்? பூர்வாடம் பதிலளிக்கிறது, ஏனெனில் நீர் வழியைக் காணும். தடைகள் என் பயணத்தில் நிற்க முடியாது. நான் அவற்றை காலத்தால் மென்மையாக கழுவி விடுவேன், உண்மை தெளிவாக பிரதிபலிக்கும் வரை. இவ்வாறு பூர்வாடமானது அழைக்காத உள்மன உற்சாகத்தின் நட்சத்திரமாக, மௌன போராளிகளின் உள்ளார்ந்த குணமடைந்தோரின் நட்சத்திரமாக உயர்ந்தது. வெற்றி என்பது வெளியே இல்லை, அது உள்ளேயே ஆரம்பிக்கிறது. பூர்வாடம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் துப்புரவு கூடை, தூய்மையாக்கம், உண்மையை பிரித்தெடுக்கும். தெய்வம் அபஸ், நீரின் தேவதையாகிய சுத்திகரிக்கும் சக்தி. ஆட்சி கிரகம் சுக்கிரன், அன்பு, நயமை, அழகு, உள்ளார்ந்த இணக்கம். தோற்றங்கள் உணர்வு பரிசுத்தம், உள்ளார்ந்த சக்தி, நீதிபூர்வமான வெற்றி. குணம் ராஜசிகம், செயலில் தீவிரம், ஆசையை நன்மைக்கு மாற்றும் சக்தி. உத்தராடம் நட்சத்திரம். உத்தராடம் உறுதியான வெற்றி, வெளிப்படும் ஆத்ம ஒளி. ஒரு செயல் நிலைத்திருக்க வேண்டுமெனில் அது உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு மகுடம் சூடும் முன் ஆன்மா அதற்கான பாரத்தை சுமக்கக் கற்றிருக்க வேண்டும். இதுவே உத்தர அஷாடாவின் வலிமை. அந்த சக்தியே உத்தராடம். விக்வேதேவர்கள் பரபரப்பில்லாத அறமும் சத்தியமும் தர்மமும் கொண்ட தெய்வங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு உத்தராடம் விரைந்து செல்லாது, அது நிலைத்து நிற்கும். அது வன்மையால் வெல்லாது, நேர்மையால் திகழ்கிறது. தர்மத்தின் பாதையை நடக்க, சத்தத்துக்கு பதிலாக அமைதியை தேர்வு செய்ய, தோன்றுவதற்குப் பதிலாக நித்தியமான ஒன்றாக மாற. இது இறுதி வெற்றியின் நட்சத்திரம். இதற்கு காட்சி தேவையில்லை, ஆனால் அதன் நேரம் வந்தால் அது தவறாது வெல்லும். விவேதேவர்கள் உத்தராடத்திற்கு கொடுத்தனர் முனைவில்லா உறுதியின் வரம், அழுத்தமில்லாமல், ஆனால் தர்மத்தையும் நீதியையும் ஆன்ம நியாயத்தையும் நிலைநாட்டும் திறனுடன். முனிவர்கள் கேட்டனர், மற்றவர்கள் ஓடிக்கொண்டிருக்கையில் நீ ஏன் மெதுவாக நடக்கிறாய்? உத்தராடம் பதிலளிக்கிறது, ஏனெனில் உறுதியானவர்கள்தான் சிகரத்தை எட்டுகிறார்கள். நான் நிரூபிக்கத் தேவையில்லை, நான் உருவாகிறேன். அந்த உருவாக்கத்தில்தான் என் ஒளி. இவ்வாறு உத்தராடமானது மரியாதைக்குரிய தலைவர்களின், விவேகமான பார்வையாளர்களின் மற்றும் சத்தியத்தை காத்திருக்கும் ஆன்மாக்களின் நட்சத்திரமாக திகழ்கிறது. ஒரு தெய்வீக நினைவாக, உண்மையான வெற்றி விரைவில் வராது, அது நிலைத்திருக்கும். உத்தராடம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் யானையின் தந்தம் அல்லது வெற்றிக்கான பலகை. வலிமை, உறுதி, நம்பிக்கை.
தெய்வங்கள் விவேதேவர்கள், எல்லை தாண்டிய ஒழுங்கின் தெய்வங்கள். ஆட்சி கிரகம் சூரியன், ஆன்மா, சத்தியம், ஒளி, நோக்கம். தோற்றங்கள் தர்மம், நியாயம், ஆளுமை, நிலையான வெற்றி. குணம் சாத்துவிகம், தூய்மை, ஒளியூட்டும் மனதார ஒழுக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.